ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ரிப்போர்ட் பார்த்தாச்சு. அது என்ன அதிசயம் அப்படிங்கிறத வாங்க வீட்டுக்குள்ள போயிட்டு பேசலாம் நம்ம. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இனிமேல் ஹாஸ்பிட்டல் பற்றி சம்மந்தமாக வீடியோ போட மாட்டேன்னு சொல்லிட்டு. ஆனால் இது போட்டாகணும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதிசயம் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, காயத்ரிக்கு வந்து அந்த மாத்திரை கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு போய் ஆஸ்பத்திரி போகிறப்ப மாத்திரை கொடுத்தாங்க. மாத்திரை போட்டுமே பார்த்தீங்கன்னா நைட்டு போட்டான்னா காலையில் இதாயிருது, பீரியட் ஆயிடுது. காலையில் போட்டாலும் சாயந்தரம் பீரியட், இந்த மாதிரி ஆகிட்டே இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கோயில் நோம்பி வேறு வச்சுட்டோம். நிறைய பேர் இந்த மாதிரி டைமில் கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு கூட கேட்டிருந்தீங்க. குடித்தங்கடி பார்த்துக்கு. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரி போயிட்டு சொன்னா ரொம்ப இதாகுதுங்க மேடம் அப்படின்னு சொன்னதுக்கு மறுபடியும் 20 நாளைக்கு பவர் அதிகமாக மாத்திரை கொடுத்தாங்க. அந்த மாத்திரை போட்டுமே கேட்கல. ஆகிட்டே இருந்தது. உடல் ரொம்ப சோர்வாயிட்டா, நிறைய பிளட்டு வேஸ்ட்டாக போச்சு. என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் இருந்தா அப்புறம் என்ன பண்ண சொல்லு, நீ வந்து சொல்லு.
அப்புறம் வந்துட்டு மாமா எங்கேயும் வெளியே போறேங்கிறக்காக எனக்கு கொண்டு போய் எங்கள் அம்மா வீட்டில் விட்டுருந்தாங்க. அப்புறம் அம்மாவும் கேட்டாங்க, உடம்பு பரவாயில்லையாப்பா, இந்த 3 நாள்ல கோயிலுக்கு போகணும்ல அப்படின்னாங்க. இல்லம்மா இன்னும் ப்ளீடிங் ஆகிட்டே தாம்மா இருக்கு அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அம்மா சொன்னாங்க, கொண்டத்து காளியம்மனுக்கு சிவப்பு மாலை வாங்கி போறேன்னு வேண்டுப்பா, அது போக வேற ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுக்கோ, கண்டிப்பா ஆத்தா நிறைவேற்றுவா அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளுக்கு வேற துணை யாரு, சாமி ஒண்ணுதான் அப்படின்னாங்க. அப்புறம் நான் குளிச்சுட்டு வந்துட்டு போய் சாமி முன்னாடி நின்னுட்டு, வீட்லயே அம்மா கொண்டத்து காளியம்மன் போட்டோ வச்சிருக்காங்க. அப்படியே அழுக வர மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே மனசுக்குள்ளேயே வேண்டுறேன், சாமி எனக்கு இந்த மாதிரி குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மொட்டை எடுக்க போறோம், திருச்செந்தூருக்கு வேண்டி வச்சிருக்கேன். போகும்போது இந்த மன சங்கடத்தோட இப்படி உடம்பு வச்சுட்டு போற மாதிரி இருக்கு, எனக்கு இதை மட்டும் நீ நிறுத்தி கொடுத்துரு. நிறுத்தி கொடுத்துட்டீங்கன்னா நான் உனக்கு வேப்பால அந்த சிவப்பு மாலை வாங்கி போடுறேன், உப்பு மிளகு வாங்கி போடுறேன், அப்புறம் இந்த வருஷம் பங்குனி நோம்பிக்கு வந்து நான் பூ மிதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டினேன். வேண்டி ஒரு அரை மணி நேரம் தாங்க. அதுக்கப்புறம் நான் கண்ணுல ப்ளீடிங் பார்க்கவே இல்லை, சுத்தமா ஆகவே இல்லைங்க.
அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சுங்களாமா. நான் வந்து ஊருக்கு போகிறதுக்காக காரெல்லாம் செக் பண்ணலான்னு போய் செக் பண்ணிட்டு வந்துட்டு காரில் ஏறிட்டு வந்துட்டு இருக்கும்போதே இதை சொன்னான். நான் நம்பலை. நான் என்ன நினச்சேன், சரி அப்போ நீ மாத்திரை போடாமல் இருந்துவார் அப்படின்னு. சரிங்க நான் மாத்திரை போடாமல் இருக்கிறேங்கன்னு மாத்திரையும் போடவே இல்லை.
போடவே இல்லை நான்.
அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு இப்போ வந்து இப்போ 2-3 நாள் ஆச்சு. 3 நாளாகவே சுத்தமாக இருக்கிறா, எந்த பிரச்சனையும்
வேண்டினதுக்கு அப்புறத்துல இருந்து எனக்கு சுத்தமா ப்ளீடிங்கே ஆகலைங்க.
சுத்தமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சாமியோட சக்தி பாருங்க எப்படின்ட்டு. உண்மையிலேயே உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் கொண்டத்துக்காளியம்மன் கோயிலில் வேண்டுங்க ஏன்னா இங்கே நடந்த அனுபவத்தை உங்களுக்கு நான் இதை சொல்லி ஆகணுன்ட்டு.
கண்டிப்பா.
அப்புறம் இப்போ போய் தைராய்டு செக்கப்புக்கு போயிருந்தோம். போயிட்டு நான் அப்பவும் சொன்னேன், அந்த இது அன்னைக்கு போய் 20 மாத்திரை கொடுத்தாங்களா, அப்போவே பிளட் டெஸ்ட் எடுத்துட்டாங்க. ஒரு மணி நேரத்தில் ரிசல்ட் வந்துன்னு சொன்னாங்க. நாங்கள் வெயிட் பண்ணாமல் வந்துட்டோம். அடுத்த நாள் காலையில் போய் ரிசல்ட் வாங்கிட்டு வந்து நான் சொன்னேன், அப்பவும் லேபில் கொடுத்து பார்க்கலாண்டின்னு. இல்லை டாக்டர்கிட்ட கொடுத்து பார்த்துக்கலான்னு சொன்னான். இப்போ போய் பார்த்தா லேப்லேயும் போய் கேட்டு வந்துட்டேன், டாக்டர்ட்டையும் பார்த்தாச்சு. பிளட்டு செக்கப்பும் தைராய்டு செக்கப் எடுத்திருக்காங்க. ரெண்டுமே நார்மல். பிளட்டும் வந்து நார்மலாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லேபில் கேட்டதுக்கு வந்து ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது, அது வந்து அன்டைமில் எடுத்ததுனால அப்படி இருக்கலாம் வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் மனசை வந்து அதையே நினச்சிட்டு இருக்காம நார்மலாக இருங்க, எல்லாம் சரியாயிரும் அதுக்கு மேலே ஏதாவது ஆச்சுன்னா ஆஸ்பத்திரி வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் பிரச்சனையே இல்லை. இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நடந்துச்சு. பரவாயில்ல, சாமி சத் அது வேண்டுன உடனே நடந்திருக்கு பாருங்க, அதுதான் அதிசயமே.
அதுதான் அதிசயம். அப்போ வரைக்குமே ஆயிட்டு இருந்தது. நான் குளிச்சுட்டு வர வரைக்குமே ஆயிட்டு இருந்தது. சாமிகிட்ட வேண்டுன உடனே அந்த அரை மணி நேரத்துலயே இதாச்சு பாருங்க. அதுதான் சாமி.
<laughs> பரவாயில்ல, சாமி ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. நீங்களும் ஏதாவது வேண்டிக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க.
கண்டிப்பா ஆத்தா நிறைவேற்றுவாங்க.
ஒரு சின்ன அப்டேட்டு இதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.